துணை நிற்கிறோம். திருவெண்ணெய்நல்லூர் எஸ்ஐ உதவி ஆய்வாளர் குமார் அவர்கள் விபத்தில் சிக்கின்ற போது டிஜிபி வரை பேசி வந்த தமிழன் ஜெகன். புதுச்சேரியில் வில்சன் எஸ்ஐ தற்கொலை செய்த போது அவர் குடும்பத்திற்காக நியாயம் பேசியவன், நியாயம் கேட்டவன் இந்த தமிழன் ஜெகன். நேர்மையான அதிகாரிகளுக்காக எல்லா நிலையிலும் நிற்கக்கூடியவன் தமிழன் ஜெகன். நேர்மையற்ற அதிகாரிகள் எவராக இருந்தாலும் எவ்வித சமரசமற்ற களத்தை உருவாக்கி கண்டிக்கின்றவன் இந்த தமிழன் ஜெகன் தான். தயங்க மாட்டோம். எங்களுடைய விருப்பம், இந்த சமூகம் உங்களிடம் இருக்கிறது, இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு உங்களிடம் இருக்கிறது. ஆனா உண்மை என்னன்னா, காவல்துறையை சுதந்திரமா செயல்பட அனுமதிக்கிறது கிடையாது. இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? காவல்துறை எஃப்ஐஆர் எழுதுது, அவர் சுடுகாட்டில் வித்தாருன்னு பொய்யா எழுதுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையாவே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான ஒரு தகவல் என்னவென்றால், தமிழக முதல்வர் இதுவரையிலே கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு இறந்து போன யாரையும் நேரில் போய் பார்க்கவில்லை. மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறை அமைச்சர் முத்துசாமி நேரடியாக போய் பார்க்கவில்லை. ஆனால் ஒரு சம்பவம் நான் படித்த போது துடித்து போனேன். விஷசாராயம் குடிச்சு சாவரா செத்து போறான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 50 பேர் சாவர வரலும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், 50 பேர் சாகிற வரலுமே அந்த மெத்தனாலுக்கான விஷம் முறிவு மருந்தை இந்த அரசாங்கம் தரவில்லை என்பது எத்தனை கடுமையாக கண்டிக்க வேண்டிய விடயம். 50 பேர் சாவரவர்கள் சாப்பிட்டு சொல்லி விட்டீங்களே, எந்த விதத்தில் நியாயம்? 10 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க. வெடி விபத்து நம்ம சிவகாசி பகுதியில் நான் அன்றாடம் காட்சிகள், 3 வேளை உணவுக்கு கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த வெடிமருந்து தயாரிக்கக்கூடிய அந்த பட்டாசு இந்த மாதிரி தயாரிக்கக்கூடியவங்க போவாங்க. அதிக அளவில் அந்த ஸ்டாண்டர்ட் கம்பெனியை பார்த்து அந்த கம்பெனியில் நம்மளும் செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்க செய்யும் போது அது வெடி வெடிச்சு இறந்துருவாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அறிவிக்கிற இந்த அரசு 3 லட்ச ரூபாய் அறிவிக்கிறது. என்னுடைய கேள்வினா, 50 பேர் சாவரவர்களும் நீங்க காத்திருந்தீங்கன்னா 50 பேருக்கு மேலே போயிடக்கூடாதுன்னு நீங்க பதறதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. 2002 OPS முதலமைச்சராக இருந்த பொழுது கள்ளச்சாராயம் பண்ருட்டியில் கள்ளச்சாராயத்தால் 53 பேர் இறந்திருக்கிறார்கள். எத்தனை பேர்? 53 பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை கடந்து விடுமோ? தமிழகத்திலே கள்ளச்சாராயத்தால் அதிக அளவில் எண்ணிக்கை உருவாகி விடுமோ என்ற பதட்டத்தில் போனா போதுன்னு இந்த விஷமுறிவு மருந்தை கொடுத்திருக்கிறார்கள். தவறு எங்க இருக்கிறது? தவறு எங்க இருக்கிறது? தவறு தமிழக அரசிடம் இருக்கிறது. 50 பேர் சாரணும் வேடிக்கை பார்த்துட்டீங்களே, மருந்து கொடுத்து எல்லாரையும் காப்பாற்றிருக்கலாமே. விஷமுறிவு மருந்து கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகியிருக்கும்? இது ஒரு புறம். சில பேர் சொல்றாங்க மதுவிலக்கு என்பது சாத்தியமே கிடையாது, பூரண மதுவிலக்கை முன்னெடுப்பவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள், ஓரளவுக்கு சுயநலவாதிகள் ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான். நான் என்ன சொல்றேன்னா, டேய், இந்தியாவிலே முதன்முறையாக மதுவிலக்கை அமல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு.
மதுவிலக்கு அமலில் இருந்தபோதுதான் இங்கே தொழில் புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. மதுவிலக்கு அமலில் இருந்தபோதுதான் இங்கே விவசாய புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. மதுவிலக்கு அமலில் இருந்தபோதுதான் இங்கே கல்வி புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. ஏய், இது அத்தனையும் நடைமுறைப்படுத்தியது இன்று நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிற, நடமாடி கொண்டிருக்கிற, நீங்கள் இருக்கிற அத்தனையும் மதுவிலக்கு அமலில் இருந்தபோதுதான் உருவாக்கப்பட்டது என்று ஒரு சிந்தனை கூட உங்களுக்கு இல்லையே. ஏன்னா இன்னொரு வெட்கக்கேடு, மேல்நிலை பள்ளிகளை விட உயர்நிலை பள்ளிகளை விட அதிக அளவில் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் இருப்பது எத்தனை பெரிய அவமானக்கேடு. சிந்தித்து பாருங்கள். காமராஜர் கல்வி கூடங்களை உருவாக்கினார். இவர்கள் கல்வி கூடங்களுக்கு அதிகமாக டாஸ்மாக்குகளை உருவாக்குகிறார்கள். சரி, டாஸ்மாகை இவ்வளவு உருவாக்குகிறீங்களே, மது ஒழிப்பு மறுவாழ்வு மையம் ஒன்று இருக்குல்ல, அது எத்தனை செயல்படுது? டாஸ்மாக் மொத்தம் 5840 டாஸ்மாக் செயல்படுது. மது விலக்கு வந்து மது ஒழிப்பு சம்பந்தமா மறுவாழ்வு மையம் வந்து மொத்தமே 383 தான் இருக்கு. அது செயல்படுறது 4 மாவட்டத்தில் தான். சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், இந்த 5 மாவட்டத்தை தவிர எங்கேயுமே செயல்படலை. அப்போ பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இன்னொரு கூடுதலான தகவல் சொல்கிறேன். கடந்த வருடம் டாஸ்மாக்கில் வந்த வரவு 75,000 கோடி. அந்த குடியால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு மருந்து செலவுகள் மொத்தம் ஆகியிருக்கக்கூடியது கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி. யாரை ஏமாற்ற இந்த மது விலக்கை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒவ்வொரு ஆட்சி வருகிற பொழுதும் அந்த ஃபேக்டரி வச்சுட்டு இருக்கிறவங்களாம் ஒன்று ஆளுங்கட்சியா இருப்பான், இல்லை எதிர்கட்சியா இருப்பான். உங்க நலனுக்காக தான் இந்த டாஸ்மாக் கொண்டு வரீங்க. இதோ சொன்னாரு நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார், உழைக்கிறவர்கள் குடிக்கிறார்கள். இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. இந்தியாவில் 23 ஆண்டு காலம் மதுவிலக்கு அமலில் இருந்தது இந்த தமிழ்நாட்டில் தான். சீர்மிகுந்த தமிழ்நாட்டை சீர்கெடுத்தவர்கள் யார் என்று சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இன்று 10 லட்சம் ரூபாய் வெக்கமே இல்லாம சொல்றாங்க. இன்னொரு நம்மளுடைய எதிர்கட்சிகள் அத்தனையும் போயிட்டு கவர்னர்கிட்ட சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க. நான் உடனே எடுத்து பார்க்கிறேன், இது சிபிஐ விசாரணை கேட்பதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது என்று பார்க்கிற போது எந்த முகாந்திரமும் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தேன், 19 வயது பையன் மயிலம் பொறியியல் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற 19 வயது பையன் மாதேஷ் என்பவன் இருக்கிறான். அந்த மாதேஷ் என்பவன் 2-3 ஆண்டு காலமாக இந்த மெத்தலான் தொழிலில் மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறான். அவனை கைது செய்கிறார்கள். அவனுக்கு 5 கோடி ரூபாய் திருவண்ணாமலையிலே சொத்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கான். 5 கோடி ரூபாய். பண்ருட்டியிலே 50 லட்சம் ரூபாய்க்கு சொத்து இருக்கு. அப்போ இவன் வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாதாரண ஒரு லாட்டி சீட்டு விற்கணும்னா லோக்கல் டேக்ஸில் மாமூல் கொடுக்கணும், உண்டா இல்லையா? லோக்கல் டேக்ஸில் மாமூல் கொடுத்தா தான் லாட்டி சீட்டை விற்க முடியும். 3 சீட்டு விற்கிறானுங்க, விற்க முடியும். சின்னதாக பாக்கெட் விற்கிறனா கூட லோக்கல் ஸ்டேஷனில் லோக்கல் அடியாளுங்களை லோக்கல் ரவுடிகளை கையில் வச்சிருக்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, 16 வயதான ஒரு பையன் மெத்தனால் தொழிலில் மிகப்பெரிய ஆளுமையோடு இருந்திருக்கிறான் என்று சொன்னால் எத்தனை அரசியல்வாதிகள் இதற்கு பின்னே இருக்கிறார்கள்?
எத்தனை காவல்துறை அதிகாரிகள் இதற்கு பின்னே இருக்கிறார்கள்? அத்தனை பேரை கொண்டு வர புடிங்க. அதெல்லாம் நீங்க மறைக்க தான் இன்னைக்கு ஒரு 16 பேர் மேல விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் வேண்டாம். மாதேஷை இந்த அளவுக்கு 19 வயது பையனை இந்த அளவுக்கு உருவாக்கிய, இந்த அளவுக்கு அவனை வைத்து ஆதாயம் அடைந்திருக்கிற, அவனை இந்த அளவுக்கு சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட அனுமதித்திருக்கிற அல்லது அரவணைத்திருக்கிற அந்த அரசியல்வாதி பூரிக்கு யார் என்று அவர்களை கண்டுபிடித்து அதுக்கு சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வைக்கலாம். சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வைக்கலாம். உண்மையாக உள்ள குமுறலாக இருக்கிறது. எல்லாவற்றையும் யோசித்து பார்க்கிற போது எப்படி இருந்த என் தமிழ்நாடு இன்று சீர்கெட்டு போய் கிடக்கிறது, படுகுழியிலே கிடக்கிறது தமிழ்நாடு. வெக்கமா இருக்கு. ஒரே அடியா காவல்துறை மீது தவறை சொல்லி.